உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் Kandha Sasti கலைக்குழுவின் சார்பாகவும் ஆசிரியர்கள் சார்பாகவும் இங்கு ஆடிய இருபத்தி ஐந்து மற்றும் இருபத்தி ஆறாவது குழுவின் நமது Kandha Sasti கலைக்குழுவோட மாபெரும் அரங்கேற்ற விழாவிற்கு அந்த தங்காலையோட அருளாலும் இந்த பாலகாளியம்மன் கோவில் அருளாலும் சாமியோட அருளாலும் மிகச்சிறப்பான முறையிலே எங்களால் முயன்ற அளவு உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொடுத்தோம் நம்பிக்கிறோம். இருந்தாலும் என்னதான் ஆடி பாடிட்டு இருந்தாலும் இதுவரைக்கும் பொறுமையாக அமைதி காத்து எங்களுக்காக எங்கள் வேண்டும் பயிற்சி நல்லா சிறப்பான முறையில் அந்த தங்காய் கோயிலில் பூஜை போட்டு இங்கே வந்து பாத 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 சாமியில் வந்து பார்த்தீங்க சாரி பாதகாளியம்மன் சாமியில் வந்து பார்த்தீங்கன்னா மிகச்சிறப்பான முறையில் அரங்கேற்றம் பண்ணதுக்கு உறுதுணையாக இருந்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா கிட்டத்தட்ட ரெண்டு ரெண்டு மூணு ஊர் சேர்ந்து இங்கே ஆடிட்டு இருக்கிறோம். எங்களுக்கும் சரிங்களா, அதாவது நான் எப்போ சொல்கிற மாதிரி பணம் காசு அப்படிங்கிறது ஏதாவது வேலை செஞ்சாலும் எங்கே வேணாலும் போய் சம்பாரிச்சிடலாம். ஆனால் உங்களை மாதிரி இத்தனை இத்தனை பேர்த்துக்கிட்ட பாசத்தையும் ஒரு அன்பையும் சம்பாதிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கலையினால மட்டும்தான் முடியும். அதுக்காக நம்ம Kantha Sasti கலைக்குழுவுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஏன்னா எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஊர் விட்டு ஊர் போகணும் அப்படின்னா ஒன்று பணத்துக்காக போகணும், மரியாதை அல்லது வந்து பார்த்தீங்கன்னா ஆசையில் போகலாம். பட் பாசத்துக்காகவும் உங்களை நம்பி வந்த எங்களை இன்னைக்கு வரைக்கும் இருந்து உண்மை சொல்லணும்னு வேட்டியோடு அப்படி கிழிஞ்சிருச்சு. சரி உடனே மச்சான் வந்து ரெண்டு செகண்ட் கூட இல்லை, சரி உடனே வந்து கொண்டு கொடுத்தாங்க. இது எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா என்ன சொல்கிறது, இதை விட ஒரு சொந்த பந்தத்தை சம்பாதிக்கிறதுக்கு வேற எங்களுக்கு எந்த வழியும் தெரியல, இது ஒன்று மட்டுமே போதும்னு சொல்லிட்டு உங்கள் மனசுல கண்டிப்பாக இன்னைக்கு இல்லை என்னைக்குமே எனக்கு Kandha Sasti மாசத்துல ஒரு நாள் வருது, ஆனால் உங்கள் மனசுக்குள்ள நாங்கள் எப்பவுமே இருக்கணும் இருப்போம்னு சொல்லிட்டு இப்போ காலத்தின் அருமை கருதி நீங்களும் இவ்வளோ நேரம் வந்துட்டீங்க. அனைத்துக்கும் சரி நான் நன்றி தெரிவித்துக் கொண்டு இப்போ விழா கமிட்டி அவர்களை நமது வள்ளி தெய்வங்களுக்கும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கிற ஆசிரியர் கூட்டத்துக்கும் சிறப்பு செய்ய அன்புடன் அழைக்கிறோம்.
காரணப் பொருளே போற்றி, கடாட்சம் தந்தருள்வாய் போற்றி,
காரண பொருளே போற்றி, கடாட்சம் தந்தருள்வாய் போற்றி, பாரினில் சிறக்கும் தெய்வம் பழனியில் கிரியோன் போற்றி, ஆடினோருக்கும் வாலி, பாடினோருக்கும் வாலி, பார்த்தோருக்கும் வாலி, கேட்டோருக்கும் வாலி,
பாரினில் சிறக்கும் தெய்வம் பழனியின் கிரியோன் போற்றி, ஆடினோர்க்கும் வாலி, பாடினோர்க்கும் வாலி, பார்த்தோர்க்கும் வாலி, கேட்டோர்க்கும் வாலி, அருள்மிகு பால தண்டாயுதபாணிக்கு.
அரோகரா. குருவே நன்றி.
ஏதோ ஒரு சவுண்ட் விடுங்க. ஓகேங்களா? சொல்கிறப்பங்க. ஓகே. அப்படி இன்னொருக்காங்க, இன்னொருக்கா, இன்னொருக்கா, இன்னொருக்கா.